புனித வெள்ளியை முன்னிட்டு கோவையில் உள்ள தேவாலயங்களில் சிலுவை பாதை அமைக்கும் நிகழ்ச்சியும் கூட்டு பிரார்த்தனையும் நடைபெற்றது. இயேசு சிலுவையில் அறையப்பட்ட தினத்தை புனித வெள்ளி தினமாக கிறிஸ்தவ மக்கள் கடைபிடித்து வருகின்றனர். அதன்படி இன்றைய புனித வெள்ளி தினத்தை முன்னிட்டு அனைத்து தேவாலயங்களிலும் கிறிஸ்தவர்கள் கூட்டு பிரார்த்தனைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இயேசு அவரது வாழ்க்கையில் எதிர்கொண்ட துன்பங்கள் குறித்தும் அவர் போதித்த போதனைகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டு சிலுவை பாதை அமைக்கும் நிகழ்ச்சி நடத்தப்படும். அதன்படி கோவையிலும் அனைத்து தேவாலயங்களில் புனித வெள்ளியை முன்னிட்டு கூட்டு பிரார்த்தனை மற்றும் சிலுவை பாதை ஏற்பாடு செய்யும் நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை டவுன்ஹால் பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த புனித மைக்கேல் தேவாலயத்தில் சிலுவை பாதை அமைக்கும் நிகழ்ச்சி மற்றும் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனை செய்தனர். கோவை மறை மாவட்ட ஆயர் ஆக்குவின் இயேசு அவரது வாழ்க்கையில் பட்ட துன்பங்கள் குறித்தும் அவர் போதித்த போதனைகள் குறித்தும் ஒவ்வொன்றாக எடுத்துரைத்தார். இதில் சிலுவை பாதை அமைக்கப்பட்டு சிலுவை எடுத்து செல்லும் பொழுது கிறிஸ்தவர்கள் மண்டியிட்டு பிரார்த்தித்தனர்.
என்னோட பேர் சோனியா. நான் புனித மிக்கேல் அதிதூதர் ஆலயம் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன்.
இரண்டாம் நிலை, இயேசுவின் மீது சிலுவையை சுமத்துகின்றார்கள்.
இன்னைக்கு வந்து புனித வெள்ளி திருப்பலி பாட்டில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் பிறந்து இந்த உலகத்தில் மக்களுக்காக தன்னுடைய சிலுவையை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்காக இந்த உலகத்திற்கு வந்தாங்க.
மரண தண்டனை அடைந்த குற்றவாளிகள் தங்கள் சிலுவையை சுமந்து செல்ல வேண்டும். இது ரோமிய அரசில் இருந்த ஒரு சட்டம். இயேசு குற்றமற்றவராக இருந்தாலும் குற்றவாளியைப் போல் மரச்சிலுவையை சுமந்து செல்கின்றார்.
அந்த நாளை தான் நாங்கள் இன்னைக்கு நினைவு கூர்றோம். இந்த நாளில் கிறிஸ்தவர்களோட நம்பிக்கை என்னன்னா, இயேசு அவருடைய ஒவ்வொரு ரத்தத்தை துளியும் எங்களுக்காக சிந்தி எங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கிறதுக்காக இந்த உலகத்திற்கு வந்தார்.
அன்று இயேசு சுமந்ததோ மரச்சிலுவை. ஆனால் இன்று நாம் வாழ்வில் சுமப்பதோ பல்வேறு மனவேதனைகள் என்னும் சிலுவைகள்.
இன்னும் ஒரு மூணு நாள் ஈஸ்டர் பண்டிகை கொண்டாடப்படுது. அது எதுக்காகன்னா, இயேசு கிறிஸ்து எங்களுக்காக உயிர் தெழுந்தாரு, இன்னும் வாழ்ந்துட்டு இருக்காருங்கிறத நாங்கள் விசுவாசிக்கிறோம்.
வறுமை, தீராத வியாதி, அநீதி, வேலையின்மை, வன்முறை, பொய், ஏமாற்று, உண்மையை சொல்ல முடியாத.
இதுதான் கிறிஸ்தவர்கள் ஒவ்வொருவரோட நம்பிக்கை. நன்றி.